அத்தியாயம் 297 நித்திய கோபுரத்தின் மாற்றங்கள் பாகம் 3. சுற்றிலும் உள்ள பேய்கள் பயத்துடன் வேகமாக ஓடி மறைந்ததை பார்த்து அணியில் உள்ளவர்களின் பயம் படிப்படியாக குறையத் தொடங்கியது. அதற்கு பதிலாக புதிய விஷயங்களை பற்றிய ஆர்வமும் உற்சாகமும் அவர்களை ஆட்கொண்டது. நித்திய கோபுரத்தின் வாயில் பரந்து திறந்து கிடந்தது. இது நிச்சயமாக லாங் ஹவோசெனுக்கு உள்ளே செல்வதற்காகவே இருந்தது. யாரும் அனுமதியின்றி கோபுரத்திற்குள் நுழைய முடியாது என்பதற்கு எந்த கவலையும் தேவையில்லை. வெளியே உள்ள பேய்கள் மிகச் சிறந்த காவலர்களாக இருந்தன. உள்ளே தாக்குதல் நடந்தாலும் மோசமான சூழ்நிலையில் ஹவோயு என்ற மிருகத்தின் உதவியை பெற முடியும். நித்திய கோபுரத்தின் நுழைவாயிலை நெருங்கியபோது சுற்றியிருந்த மரணத்தின் அழுத்தம் தெளிவாக அதிகரித்தது. ஆனால் உள்ளே நுழைந்தவுடன் லாங் ஹவோசென் புனித மேலங்கியை செயலிழக்கச் செய்தான். கோபுரத்திற்குள் நுழைந்தவுடன் அவர்களுக்கு இருந்த அச்சுறுத்தல் உடனடியாக மறைந்தது. இங்கு அனுபவம் பெறுவதற்காக வந்திருந்ததால் மற்றவர்கள் முதலில் இந்த நித்திய கோபுரத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் எப்படி போரில் ஈடுபட முடியும்? தவிர்க்க முடியாமல் எல்லோரும் தன்னிச்சையாக நடுங்கினார்கள். கையேர் கூட இதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் கையேரின் கையை பிடித்திருந்த லாங் ஹவோசென் அவள் உடல் உற்சாகத்தால் நடுங்குவதை உணர்ந்தான். கையேர் வேகமாக லாங் ஹவோசெனின் கையை பிடித்து அவன் உள்ளங்கையில், நான் கொஞ்சம் பயிற்சி செய்யப் போகிறேன், ஏதோ ஒரு புரிதலை உணர ஆரம்பித்திருக்கிறேன் என்று எழுதினாள். இதை எழுதிய பிறகு அவள் குறுக்காக உட்கார்ந்து இரு கைகளையும் முழங்கால்களில் வைத்து உள்ளங்கைகளை மேலே திருப்பி அப்படியே பயிற்சியை தொடங்கினாள். கையேர் நலமாக இருக்கிறாள், அவளுக்கு கொஞ்சம் பயிற்சி தேவை. எல்லோரும் இங்கிருந்து நகர வேண்டாம், இந்த மரண அழுத்தத்திற்கு பழக முயற்சி செய்யுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மனதில் வைத்திருங்கள். எந்த காரணத்திற்காகவும் ஒரு அடி கூட முன்னேறக் கூடாது. முன்னேறினால் நமது பயிற்சி திட்டம் உடனே தொடங்கிவிடும். அதை எதிர்ப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்று லாங் ஹவோசென் கூறினான். நித்திய கோபுரத்திற்குள் இருந்த மரண ஆற்றல் வெளியே இருந்ததை விட பெரிதாக வித்தியாசமில்லை. ஆனால் அது மிகவும் தூய்மையானது. எந்தவித அசுத்தமும் இல்லாத மரண ஆற்றல். முக்கியமாக இங்கு லாங் ஹவோசெனை தவிர மற்றவர்களால் தங்கள் உறுப்பு சார்ந்த ஆன்மீக ஆற்றலை உணர முடியவில்லை. இதனால் அவர்களால் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடியவில்லை. நிச்சயமாக இது தரையில் பயிற்சி செய்து கொண்டிருந்த கையருக்கு பொருந்தாது. அவளின் மென்மையான கண்களும் அமைதியான முகபாவனையும் இந்த சூழலுக்கு அவள் மிகவும் பொருத்தமாக இருப்பதை காட்டியது. லாங் ஹவோசென் தன் தோழர்களிடம் கூறினான், இந்த இடம் மிகவும் தனித்துவமானது. இன்னும் சற்று நேரத்தில் நாம் செய்யவிருக்கும் பயிற்சியை நான் உங்களுக்கு காட்டுவேன். ஆனால் இங்கு உங்கள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடியாது. எனவே இங்கு கொஞ்சம் பயிற்சி செய்துவிட்டு நம் உலகத்திற்கு திரும்புவோம். அங்கு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்த பிறகு மீண்டும் இங்கு வருவோம். இப்போது கவனமாக பாருங்கள். இதைச் சொல்லிவிட்டு அவன் வலது கையை உயர்த்தினான். ஒரு பிரகாசமான ஒளியுடன் நீலமலை ஒளியின் மலர் அவன் கையில் தோன்றியது.
இடது கையில் புனித ஒளிர் கேடயத்துடன் லாங் ஹவோசென் மூன்று உறுதியான அடிகளை எடுத்து முன்னேறினான். அவன் முதல் சோதனையில் நின்ற அதே இடத்தில் இப்போது நின்றான். உடனே இரண்டு வெள்ளை ஒளிகள் தரையிலிருந்து தோன்றின, ஏதோ ஒரு இயந்திரத்திற்கு பதிலளிப்பது போல. முன்பு போலவே இரண்டு பெரிய எலும்புக்கூடுகள் தோன்றின. இடது கையில் கேடயமும் வலது கையில் கத்தியும் வைத்திருந்தன. அவை தைரியம், நம்பிக்கை, வலிமை ஆகிய மூன்று ஒளிவட்ட திறன்களை வெளியிட்டு நேரடியாக லாங் ஹவோசனை நோக்கி பாய்ந்தன. இந்த முறை ஹவோயு என்ற மிருகத்தின் உதவி இல்லை. ஆனால் லாங் ஹவோசெனும் முதல் முறை வந்தபோது இருந்தவன் இல்லை. இந்த இரண்டு எலும்புக்கூடுகளில் இருந்து வெளிப்பட்ட வீரியமான அழுத்தத்தை உணர்ந்தவுடன் ஹான் யூவும் சிமா சியானும் உடனடியாக முகம் மாற்றினர். இந்த எதிரிகள் ஆறாவது நிலையில் இருந்தனர் என்பது தெளிவாக தெரிந்தது. கோபுரத்தின் சோதனைகள் ஆறாவது நிலை எதிரிகளை உள்ளடக்கியிருந்ததால் லாங் ஹவோசென் அவர்களை பொறுமையாக இருக்குமாறு எச்சரித்தது ஆச்சரியமில்லை. ஆனால் எலும்புக்கூடுகளின் உடலில் இருந்து வெளிப்பட்ட புனித ஒளி உறுப்பு அவர்களை மிகவும் அதிர்ச்சியடைய செய்தது. லாங் ஹவோசென் ஏற்கனவே தயாராக இருந்தான். அவனிடமிருந்து திரவ வடிவில் அடர்ந்த புனித ஒளி வெளிப்பட்டு ஒரு ஜோடி பிரகாசமான இறக்கைகளை உருவாக்கியது. அவை அவன் முதுகில் வளர்ந்து பளபளத்தன. இது ஆறாவது நிலையின் அடையாளமான இறக்கைகளின் ஒடுக்கமாகும். ஆனால் இந்த இடத்தில் அந்த இறக்கைகள் வெறும் அடையாளங்களாக மட்டுமே இருந்தன. ஏனெனில் லாங் ஹவோசென் பறக்க முடியவில்லை என்பதை கண்டறிந்தான். ஆனால் இறக்கைகள் வெறும் பறக்கும் கருவிகள் மட்டுமல்ல, அவை ஒளி உறுப்பை ஒடுக்கும் பணியையும் செய்தன. நித்திய இசை மெட்டாலையையும் அவனது ஆன்மீக குழிவுகளையும் நம்பி அவனது ஆன்மீக ஆற்றல் மீட்பு வேகம் அசுரத்தனமாக இருந்தது. ஆனால் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் நித்திய கோபுரத்திற்குள் தோன்ற முடியவில்லை. கோபுரம் அவளை அடக்குவது போல் தோன்றியது. ஹவோயு மிருகத்தின் தலையீடு இல்லாமல் இரண்டு எலும்புக்கூடுகள் ஒன்றாக லாங் ஹவோசனை நோக்கி பாய்ந்தன. அவை ஒருவருக்கொருவர் மிகச் சிறப்பாக ஒத்துழைத்தன. ஒரு எலும்புக்கூடு அதன் கண்களில் இருந்து தங்க நிறப்பிழம்புகளை வெளியிட்டது. அதன் எலும்பு கையில் மாற்றங்கள் தோன்றின. மற்றொரு எலும்புக்கூடு நேரடியாக லாங் ஹவோசனை தாக்கி அதன் எலும்பு கத்தியால் வெட்டியது. அவை உண்மையில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்கின்றனவா? தங்க நிறத்தில் மின்னிய எலும்பு கத்தியை வைத்திருந்த எலும்புக்கூடு அசுர வேட்டையை பயன்படுத்தியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் லாங் ஹவோசென் அவனை விரும்பியபடி செய்ய அனுமதிப்பானா? அவன் வலது கையில் தங்கமும் நீலமும் மின்ன இரண்டு டிராகன் கர்ஜனைகள் ஒரே நேரத்தில் ஒலித்தன. முதலாவது உயர்ந்த ஒலியில், இரண்டாவது கனமான ஒலியில் இருந்தது. இவை இரண்டும் ஒரு விசித்திரமான அதிர்வை உருவாக்கின. இரண்டு சிறிய தங்க மற்றும் நீல டிராகன்கள் வெளிப்பட்டு அசுர வேட்டையை நோக்கி லாங் ஹவோசனை தாக்க முயன்ற எலும்புக்கூடை நோக்கி பாய்ந்தன.
ஒரு பெரிய மோதல் ஓசையுடன் தாக்குதலை எதிர்க்க முயன்ற அந்த எலும்புக்கூடின் கேடயம் அதன் மறு கையில் இருந்த கத்தியுடன் சேர்ந்து துண்டாக உடைந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக மேம்பட்ட நீலமலை ஒளியின் மலரின் தாக்குதல் அதற்கு எதிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. ஒளி மற்றும் நீர் டிராகன்களால் கட்டுப்படுத்தப்பட்டு அதன் உடல் உடனடியாக சிறு துண்டுகளாக உடைந்தது. உடனே ஒரு வெள்ளை ஒளி லாங் ஹவோசெனின் மார்பில் புகுந்தது. நீலமலை ஒளியின் மலரை வெளியிட்ட பிறகு இந்த திறனின் மிகப்பெரிய பலம் அதன் சக்தி அதிகரிப்பு இல்லை என்பதை லாங் ஹவோசென் கவனித்தான். உண்மையில் அதன் சக்தி சற்று மட்டுமே அதிகரித்தது. இது இந்த வகை எலும்புக்கூடை அதன் உச்ச நிலையில் வெறும் பலத்தால் வெல்ல முடியாது. இப்போது அதன் மிக முக்கியமான அம்சம் அதன் கட்டுப்படுத்தும் திறன் ஆகும். இது லாங் ஹவோசெனின் மிகப்பெரிய சிறப்பு. எனவே இது அவனுக்கு மிகவும் மதிப்புமிக்க ஒரு ஆயுதமாக இருந்தது. ஆனால் லாங் ஹவோசெனே இந்த ஒளி மற்றும் நீர் டிராகன்களுக்கு இவ்வளவு அழிவு சக்தி இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. எல்லாவற்றையும் முடித்து இது அவன் முதல் முறையாக நீலமலை ஒளியின் மலரை மேம்படுத்திய பிறகு பயன்படுத்தியது. நீலமலை ஒளியின் மலர் வெளியிடப்பட்ட அதே நேரத்தில் மற்றொரு எலும்புக்கூடின் தாக்குதலும் இலக்கை அடைந்தது. புனித கேடய திறனுடன் கூடிய புனித ஒளிர் கேடயம் தெய்வீக தடையுடன் மேம்படுத்தப்பட்டது. ஒரு உரத்த டாங் ஓசையுடன் லாங் ஹவோசென் அசையாமல் நின்றான். மாறாக எலும்புக்கூடின் எலும்பு வாள் வலுவாக விரட்டப்பட்டது. ஆறாவது நிலையை அடைந்து மேலும் ஒளிரும் பிரகாச நிலை உபகரணமான புனித ஒளிர் கேடயத்தை பயன்படுத்தியதால் இப்போதைய லாங் ஹவோசெனை எளிதில் கையாள முடியாதவனாக இருந்தான். நீலமலை ஒளியின் மலருடன் வெளியிடப்பட்ட வாள் விரைவாக திரும்பியது. அடுத்து லாங் ஹவோசென் தன் அபாரமான திறனை வெளிப்படுத்தினான். அரக்க அழிப்பு ஒளி வெடித்தது. எண்ணற்ற ஒளி புள்ளிகள் திடீரென தோன்றின. எலும்புக்கூடு ஒரு கேடயத்துடன் இருந்தாலும் அதன் மிகப்பெரிய குறைபாடு அதன் உபகரணங்களின் சாதாரணத்தன்மையும் பாதுகாப்பு சக்தியின் பற்றாக்குறையும் ஆகும். அரக்க அழிப்பு ஒளியால் தாக்கப்பட்டு அசுர வேட்டை அளவிலான வலிமையான எதிர்த்தாக்குதலை வெளியிட முடியவில்லை. அரக்க அழிப்பு ஒளி முடிந்த பிறகு லாங் ஹவோசென் அதை மலர்களை மரங்களாக வளர்க்கும் நுட்பத்தை பயன்படுத்தி சேமித்திருந்த புனித வாள் திறனுடன் இணைத்தான். மேலும் புனித வாளை தொடர்ந்து ஒரு டிராகன் பறவை வேட்டையுடன் ஒரு டிராகன் கர்ஜனையை சேர்த்தான். இரண்டாவது எலும்புக்கூடின் உடல் உடனடியாக துண்டாக உடைந்தது. இந்த முறை அசுர வேட்டைக்கான பயிற்சி முறை தங்க நிற பந்தாக தோன்றவில்லை. ஆனால் மற்றொரு வெள்ளை ஒளி உடனடியாக லாங் ஹவோசெனின் உடலில் உறிஞ்சப்பட்டது. சந்தேகமின்றி இது 20 அலகு ஆன்மீக ஆற்றலை உள்ளடக்கியது. ஒரே வித்தியாசம், லாங் ஹவோசென் அதை உடனடியாக உறிஞ்சாமல் அதன் பயனை வீணாக்காமல் இருக்க தவிர்த்தான்.
இரண்டு எலும்புக்கூடுகளை அழிக்க அவனுக்கு சில மூச்சுகளின் நேரமே ஆனது. ஆறாவது நிலை பயிற்சிக்கு முன்னேறிய பிறகு லாங் ஹவோசெனின் வலிமை பெருமளவு அதிகரித்திருந்தது. மேலும் இது அவனுக்கு ஒரு தனிப்பட்ட போராக இருந்தது. ஹவோயு மிருகத்தின் உதவி இல்லாமலேயே இரண்டு எலும்புக்கூடுகளை அவன் சுலபமாக அழித்தான். ஆனால் இதே காரணத்தால் அவன் எதையும் வைத்து மறைக்கவில்லை. எந்த கூடுதல் கவலைகளும் இல்லாததால் அவன் தன் தாக்குதல்களில் எல்லாவற்றையும் வைத்தான். மேலும் நீலமலை, ஒளியின் மலர் மற்றும் மலர்களை மரங்களாக வளர்க்கும் நுட்பம் ஆகிய இரண்டு முக்கிய ஆயுதங்களையும் பயன்படுத்தினான். இதனால் இரண்டு எலும்புக்கூடுகளுக்கும் அவற்றின் உண்மையான போர் வலிமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஆனாலும் 21வது பொது தர அரக்க வேட்டை அணியின் மற்ற உறுப்பினர்கள் எலும்புக்கூடுகளின் வலிமையை உணர்ந்தனர். லாங் ஹவோசெனின் தற்போதைய பிரச்சனைகள் ஆறாவது நிலை திறன்களின் பற்றாக்குறையில் இருந்தன. அவனிடம் தன் தந்தையிடமிருந்து பெற்ற மரபு மோதிரம் இருந்தாலும் ஆறாவது நிலையை சமீபத்தில் தாண்டியதால் ஆறாவது நிலை திறன்களை புரிந்து கொள்ள அவனுக்கு நேரம் கிடைக்கவில்லை. குறிப்பாக காவல் நைட்களுக்கு உரிய திறன்களை பற்றி. இவற்றை கற்க அவன் முதலில் நைட் கோவிலுக்கு திரும்ப வேண்டும். ஆனால் அதற்கு நீண்ட நேரம் காத்திருக்க முடியாது. அதற்கு பதிலாக அவன் தன் பெரிய ஆசிரியரான ஹான் கியானிடம் சென்று அவற்றை கற்றான். ரகசிய நுட்பங்களை எளிதில் ஒருவருக்கு மாற்ற முடியாது, ஆனால் சாதாரணவற்றை மாற்றலாம். எல்லோரும் இதை தெளிவாக பார்த்தீர்களா என்று லாங் ஹவோசென் தன் தோழர்களை நோக்கி வெள்ளை ஒளி பந்துகளின் பயனை விளக்கினான். ஒரு பந்து ஆன்மீக ஆற்றலை 10 அலகுகள் அதிகரிக்கும். லாங் ஹவோசெனுக்கு இது ஏற்கனவே நீண்ட நேர பயிற்சிக்கு சமமாக இருந்தது. ஒளியின் வாரிசு என்ற உடலமைப்பு இல்லாத மற்றவர்களுக்கு இது மேலும் பெரிய விஷயமாக இருந்தது. மரண ஆற்றலை ஏற்றுக்கொள்வது அவ்வளவு கடினமாக இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அதற்கு தாக்குதல் தன்மை இல்லை. பழகுவதற்கு கடினமாக இருந்த ஒரே விஷயம் கோபுரத்திற்குள் அவர்களால் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடியாது என்பதுதான். தன் தோழர்கள் ஒவ்வொருவராக உறுதியான பதில்களை அளித்ததை பார்த்து லாங் ஹவோசென் தலையசைத்தான். நாம் முன்னேறினால் சோதனை நம்மை பல எதிரிகளை எதிர்கொள்ள வைக்கும். அவர்களின் வலிமையை என்னால் கணிக்க முடியாது. ஆனால் நான் உங்களை எல்லோரையும் பாதுகாக்க முழு முயற்சி செய்வேன். நம்மால் எதிர்க்க முடியாதபோது விரைவாக தப்பிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட எல்லையை விட்டு வெளியேறினால் எலும்புக்கூடுகள் தாக்குவதை நிறுத்திவிடும். ஒவ்வொரு முறையும் நாம் வெளியேறி திரும்பி வந்தால் சோதனைகள் நீங்கள் இப்போது பார்த்த இரண்டு எலும்புக்கூடுகளுடன் மீண்டும் தொடங்கும். சிமாசியான் தன் ஆற்றல் ஒளிப்பந்தை அசைத்து, தலைவா, ஆரம்பிக்கலாம். இனி காத்திருக்க முடியாது என்று அறிவித்தான். லாங் ஹவோசென் பதிலாக தலையசைத்து போ என்று கூறி முன்னால் சென்றான். மற்ற 5 பேரும் அவர்களுக்கு பழக்கமான போர் அமைப்பின்படி தங்கள் இடங்களை எடுத்துக் கொண்டனர். லாங் ஹவோசென் மிக மெதுவாக முன்னேறினான். ஒவ்வொரு அடியையும் எச்சரிக்கையாக எடுத்து வைத்தான். பல எதிரிகள் ஒரே நேரத்தில் தோன்றும் சூழ்நிலையை அவன் தவிர்க்க விரும்பினான்.
முன்னேறியபோது லாங் ஹவோசென் எச்சரிக்கையுடன் முன்னகர்ந்து 5 அடிகள் முன்னேறியபோது தன் கேடயத்தை உயர்த்தினான். ஒரு மெல்லிய ஒலியுடன் ஒரு கூர்மையான ஆன்மீக ஆற்றல் அவனது புனித ஒளிர் கேடயத்தை கிட்டத்தட்ட துளைத்தது. அதிர்ஷ்டவசமாக லாங் ஹவோசென் கேடயத்தில் இருந்த புனித கேடய திறனை வெளியிட்டிருந்ததால் இந்த தாக்குதலை தடுத்தான். ஒரு மங்கலான உருவம் மின்னியது, லாங் ஹவோசெனை பெரிதும் எச்சரித்தது. ஒரு கூச்சலுடன் அவன் நீலமலை ஒளியின் மலருடன் அரக்க அழிப்பு ஒளி திறனை வெளியிட்டான். அதே நேரத்தில் லாங் ஹவோசெனின் பின்னால் இருந்து ஒரு மெல்லிய ஒலி வந்தது. வாங் யுவான்யுவின் உடல் பின்னோக்கி தள்ளப்பட்டு அவள் கவசத்தில் ஒரு ஆழமான கீறல் தெரிந்தது. ஒரு அசாசின், அது ஒரு அசாசின். மேலும் அவன் தனியாக இல்லை. பரந்த பரப்பு தாக்குதலான அரக்க அழிப்பு ஒளி எதிரியை அடையவில்லை, ஏனெனில் அவன் மிக வேகமாக நகர்ந்தான்.